Welcome tamil tutorials. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பைத்தான் மாடியூல்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ண இன்ஸ்டால் பண்ணணும்னா பிப்புன்றது வந்து தேவைப்படும். அது இருந்தால் தான் வந்து பைத்தானோட மாடியூல்ஸ்லாம் நம்ம வந்து வெளியிலேருந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். மாடியூல்ஸ்லாம் எப்படி கெட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். கூகுளில் கெட் ஐஃபோன் பிப் அப்படின்னு போட்டிங்கன்னா செகண்ட் வெப்சைட் வரும், installation pip nine zero one டாக்குமெண்டேஷன்ட்டு. அதுக்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு இந்த கெட் ஐஃபோன் பிப் டாட் பிஒன்னு இருக்குல்ல, இது வந்து சேவ் ஆஸ் லிங்க்குன்னு கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. அப்படி கொடுத்தா தான் டவுன்லோட் ஆகும். நீங்கள் வந்து அப்படியே கிளிக் பண்ணீங்கன்னா அதோட கோடுக்கு தான் போகும், சோர்ஸ் கோடுக்கு தான் போகும். ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே ஓப்பன் பண்ணாலும் இன்ஸ்டால் ஆகும். உங்களுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும். எப்பவுமே பிப் இன்ஸ் பிப் இன்ஸ்டால் பண்ணும்போது இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும். எனக்கு வந்து ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதுனால requirements already satisfied up to date அப்படின்னு வந்து க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் வந்து பிப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து போன சீரீஸில் பார்த்த மாதிரி பைத்தானுக்கு எப்படி Environment செட் பண்ணமோ அதே மாதிரி இப்போ வந்து பிப்பு வந்து நம்ம Environment செட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த பைத்தான் ஃபோல்டருக்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு ஐ மீன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே போயிட்டு லிப்புன்னு இருக்குல்ல, இந்த லிப்பு ஃபோல்டருக்குள்ளே ஸ்கிரிப்ட் பேக்கேஜஸ் அப்படின்னு இருக்கும். அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு Environment வேரியபிள்ஸில் நியூன்னு கொடுங்க. கொடுத்துட்டு பாத் அந்த இதுவை பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு செமிகோலன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அப்படியே ஓகே கொடுத்துடக்கூடாது. ஓகே கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்கிரிப்ட்ஸ் இன்னொரு ஃபோல்டர் இருக்குல்ல, அதுக்குள்ளே போய்க்கோங்க. காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அதை பேஸ்ட் பண்ணிட்டு ஒரு செமிகோலன் போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பாத்தையும் பேஸ்ட் பண்ணிடலாம். இந்த ஸ்கிரிப்ட்ஸ் வந்து சில விண்டோ இதுக்கெலாம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இந்த லொக்கேஷன் வந்து நான் windows eight point one use பண்ணுறேன், அதனால் அதுக்கு தேவைப்படுது. செவன்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். எதுக்கோ யூஸ் போட்டுக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து Environment செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு pip இன்ஸ்டால். இப்போ ஒரு மாடியூல் இன்ஸ்டால் பண்ணி காமிக்கிறேன். ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆகும். ஏன்னா ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதுனால ரிக்வயர்மெண்ட்ஸ் ஆல்ரெடி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்படி தான் வந்து ஒரு மாடியூலை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். விண்டோஸ்லையும் இதே மாதிரி தான், விண்டோஸ்லையும் இதே மாதிரி தான், லினக்ஸ்லையும் இதே மாதிரி தான் மாடியூல்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறது. ஓகே, thank you for வாட்சிங். ஆ இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த என்னோடய மைக் வந்து சரியில்லை, அதனால ஒரு ஹம்மிங் சவுண்டு வந்துட்டுருக்கு. அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.